நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை. டேய், என்ன உட்காந்துக்கிறா?
நான் உனக்கு என்ன நோவுதா? நீ எனக்கு சம்பளம் கொடுக்குறா போடா.
இந்த பாரு, இதான் நல்லா இல்ல. நீ வாங்குற மாதிரி நானும் சம்பளம் வாங்குறேன், ஏன் வேலை செய்டா.
தேவையில்லாம என் பேச்சு காரினியா? நான் நீ முதலாளிக்கு ஜாலரா தட்டுறா நீ?
டேய், ஏந்து பொருள் எடுத்து வச்சுட்டு யாரை காட்டுறானா முதல்ல ஜால்ரா ஆச்சுன்னு சொல்லுகிற.
நான் இவன் கோவத்தை காலி பண்ணிக்கிறான். டேய், என் செய்ய தான் செய்ய முடியும், டயர்டாக்குது உடம்பு.
பா, பாத்ரூம் டைல்லாம் ஸ்கொயர் ஃபீட் என்ன வேலை?
பாத்ரூம் டைல்லாம் இங்க இல்ல, வேற இடத்துல போய் கேட்டுக்கோ.
டேய், என்னடா பேசுற? நோ வாணா, இந்த பாரு எவ்வளவு டைல்ஸ் இது பாருண்ணா, வாணா.
என்னப்பா அவர் இல்லைன்றாரு, நீ இருக்கின்ற?
நான் தான் சொல்றேன்ல, இல்லப்பா வேற கடையை பாரு.
ஐயா, உனக்கு நேரம் சரியில்லை. ஹலோ முதலியா, நீ கடைக்கு வாயேன். அடா வா முதலாளி, சீக்கிரம் ஓவரா பண்ணுகிறான்.
போட்டுக்கு பிச்சா போட்டுக்கல வானா, உன்னானா வானா.
டேய், இப்பதான் இல்ல நல்லா இப்ப நான் வான்னு சொல்றா.
நீ கொஞ்சம் வாய மூடி, எங்களுக்கு தெரியும். நீ வானா,
பா, டைல்ஸ் இருக்குதா இல்லையா சொல்லு முதல்ல.
நீ வானா, உங்களுக்கு தேவைப்பட்ட டைல்ஸ் எல்லாமே இருக்குதியா.
இல்லைன்ற இருக்கின்ற ஒண்ணுமே புரியலப்பா.
சரி, எங்க போட்டு போறா?
பாத்ரூம்க்கு.
இது போட்டுனா டால்பின் எகுது போறியா? டபுள் இதை போட்டுனா கொக்கு பறக்குதியா?
நேரத்துக்கு ஏத்த மாதிரி வேலை பார்க்குது பாரு, சொன்னேன்.
நீ மூடுறா, வியாபாரம் பண்ணும்போது தொலை குத்துங்க இருக்காதா?
ஏம்பா, இந்த மீன் இந்த மீன் வாயில் வரணும், என்ன பண்ணலாம் சொல்லு?
அந்த மீன் அந்த மீன் வாயில வரணுமா?
ஆமா, வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
அந்த மீன் கிட்ட போய் இந்த மீன் எடுத்துமே கொடு, வாயில கச்சிக்கும்.
அட, நான் டிசைன் சொன்னப்பா, டிசைன் அந்த மாதிரி வருமான்னு கேட்டேன்.
கொஞ்ச நேரம் தூங்க விடுறீங்களாடா, லபோ கிபோன்னு கத்துறீங்க.
வா முதலாளியா, இவன் தான் கஸ்டமர் வந்தா பேச்சு இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறான்.
என்றா அது என்னடா வேலை பண்ற?
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.